ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த ஊரில் உள்ள சிவனை தரிசித்தால் வாழ்வில் யோகம் தெரியுமா? வாழ்வில் ஒரு முறையாவது போயிட்டு வந்துருங்க. தமிழர் பாரம்பரியத்தில் ஜாதகம், நட்சத்திரம், கோள்கள் ஆகியவை வாழ்க்கையின் பல பகுதிகளை நிர்ணயிக்கின்றன. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு தனி இயல்பு, ஒரு தனி சக்தி இருக்கிறது. அதற்கேற்ப எந்த கோளில், எந்த சிவஸ்தலத்தில், எந்த கடவுளை வழிபட்டால் நன்மை கிடைக்கும் என்பது நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த வழிமுறை. இந்த வழிபாட்டை பின்பற்றினால் வாழ்க்கையில் ஏற்படும் இடையூறுகள் நீங்கி மன அமைதி, குடும்ப நலம், தொழில் முன்னேற்றம் போன்ற நன்மைகள் ஏற்படும். 27 நட்சத்திரங்களுக்கும் வேண்டிய சிவ ரூபங்கள். அஸ்வினி கேது திருப்புகழூர் சிவன் கோயிலில் வழிபாடு சிறப்பு. பரணி செவ்வாய் திருப்பரங்குன்றம் சிவன் தரிசனம் நன்மை தரும். கிருத்திகை சூரியன் திருக்கணப்பர் கோவிலில் சிவன் தரிசனம் சிறந்தது. ரோகிணி சந்திரன் திருவண்ணாமலையில் தீப திருவிழாவில் கலந்து கொள்வது சிறப்பு. மிருகசிரிடம் புதன் திருவெண்காடு வேதரண்யேஸ்வரர் கோயிலில் அபிஷேகம். திருவாதிரை சந்திரன் சிதம்பர நடராஜர் கோயிலில் காஸ்மிக் டான்ஸ் தரிசனம். புனர்பூசம் கேது திருப்புன்கூர் சிவன் கோயில் சிறந்தது. பூசம் சந்திரன் திருவையாறு சிவன் கோயில் வழிபாடு நன்மை தரும். ஆயில்யம் ராகு திருநள்ளாறு அருகில் உள்ள சிவஸ்தலங்களில் வழிபாடு. மகம் சூரியன் திருக்கடையூர் சிவன் கோயில் சிறந்தது. பூரம் செவ்வாய் சக்தியுடன் சிவன் தரிசனம் திருக்கண்ணப்பர். உத்திரம் சூரியன் திருப்பேருந்துறையில் சிவபெருமான் தரிசனம். ஹஸ்தம் சந்திரன் சிதம்பர நடராஜர் கோவில் அபிஷேகம் நன்மை தரும். சித்திரை செவ்வாய் கேது திருவேற்காடு அல்லது திருப்பரங்குன்றம் வழிபாடு சிறப்பு. சுவாதி ராகு திருநெல்லிக்காவல் கோயிலில் வழிபாடு நலம் தரும். விசாகம் குரு திருவடிகை வீரட்டனேஸ்வரர் கோயில் சிறந்தது. அனுஷம் ராகு திருநள்ளாறு அருகே உள்ள சிவன் கோயிலில் வழிபாடு. கேட்டை குரு குரு பெயர்ச்சி நாட்களில் சிவ வழிபாடு முக்கியம். மூலம் குரு திருச்செந்தூர் அருகே சிவன் வழிபாடு சிறப்பு. பூராடம் குரு சபரிமலை மற்றும் திருவண்ணாமலை வழிபாடு சிறந்தது. உத்திராடம் சூரியன் அண்ணாமலையாருக்கு திருவண்ணாமலை தரிசனம் நன்மை தரும். திருவோணம் சந்திரன் சிதம்பரத்தில் நடராஜர் தரிசனம் சிறப்பு தரும். அவிட்டம் செவ்வாய் செங்கோட்டையில் மணக்கோல சிவன் வழிபாடு. சதயம் ராகு திருநெல்லிக்காவல் வழிபாடு நன்மை தரும். புரட்டாதி குரு சபரிமலை அல்லது மலையில் இருக்கும் சிவஸ்தலங்கள் சிறப்பு. உத்திரட்டாதி சனி திருவண்ணாமலை கைலாய தரிசனம் சிறந்தது. ரேவதி புதன் திருக்கடையூர் சிவபெருமானை குடும்பத்துடன் தரிசிக்க வேண்டும். 27 நட்சத்திரங்களுக்கும் ஏற்ற விதமாக சிவனை வழிபட்டால் நாம் எதிர்கொள்ளும் தடை, துன்பம், சிக்கல்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகும். ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒரு வழியுண்டு. அந்த வழியை தெரிந்து அந்த இடத்தில் சிவனை சிந்தித்தால் வாழ்வில் ஒளி பிறக்கும். சிவனை நம்புங்கள், உங்கள் நட்சத்திரம் உங்களை உயர்த்தும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.